வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அஷ்டமத்தில் குரு இருப்பதால் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கப் போகிறது. 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதமாக இருப்பதால் இதுவரை இந்த ஆண்டில் நடந்த பல நல்ல விஷயங்களுக்கும் அல்லது பல துயரமான விஷயங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கும். காரணம், கிரகங்களில் குரு உச்சம் பெற்று அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் தான் மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. குரு உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனால் இவர் உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகவும் நாலாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமாக அவர் இருப்பதால் உங்களுக்கு இந்த சுச்சுவேஷனில் நல்ல பலன்கள் தான் நடக்கும். 6, 11 ஆகிய இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அந்த 6க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 12ஆம் இடத்திற்கு வருவது ஒரு மிகப்பெரிய யோகம்தான். இழந்த வாய்ப்புகளை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக அமையும். இழந்த பணத்தை எல்லாம் திரும்பி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உருமாற்றம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். நீங்கள் பெண்ணாக இருந்தீர்கள் என்றால் திருமணம் செய்து கொண்டு வேறொரு ஊருக்கோ அல்லது நாட்டிற்கோ செல்லக்கூடிய வாய்ப்பு கூட ஒரு சில தனுசு ராசி பெண்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அந்த காரியத்திற்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு 5, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அவர் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை அப்படியே நடத்தி கொள்ள வாய்ப்புகள் உங்கள் வாசல் தேடி வரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 7, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 12ஆம் இடத்தில் வரக்கூடிய நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் நன்மைகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பரபரப்பாக கொஞ்சம் அலைச்சலுடன் இந்த மாதத்தை நீங்கள் கடக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் வெளி மாநிலங்கள் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் எல்லாம் ஒரு முறை உங்களுடைய சொந்த நாட்டிற்கு வந்து சென்று திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த பிற செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். கலைஞர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பல வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டப்போகிறது. மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பிலும் உங்களுடைய மற்ற ஆக்டிவிட்டீஸிலும் நீங்கள் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். குடும்ப சுமை கூடாமல் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் அலைச்சலுடன் பல பயணங்களை மேற்கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தையும் 25ஆம் ஆண்டையும் நீங்கள் நிறைவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஓரளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு திருப்தி தான் தரும். மீண்டும் இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.